ரெடி.
ஓகேவா? வணக்கம், நான் உங்கள் KALLIPADI SETHUPATHI. வன்னியர் சங்கத்தின் சார்பாக நடத்தப்படக்கூடிய சோழ மண்டல மாநாட்டினுடைய திடலில் தான் நாம் இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை சரியாக மூன்று மணி அளவில் இந்த மாநாடு என்பது நடைபெற இருக்கிறது. மாநாட்டுக்கு வருவதற்கான வழி அப்படின்னாக்க, கும்பகோணம் டு தாராசுரம் புறவழிச்சாலையில் இடது பக்கமாக நம்ம அந்த சைட்லேருந்து வரவங்க, திருச்சி சைட்லேருந்து வரவங்களுக்கு இடது பக்கமாகவும், இந்த சைடில் கடலூர் அணக்கரை அந்த சைட்லேருந்து வரவங்களுக்கு வலது பக்கமாகவும் பார்த்தோம் அப்படின்னாக்கா மாநாட்டினுடைய இடம் என்பது அமைந்திருக்கின்றது. மாநாட்டினுடைய கொள்ளளவு அப்படிங்கிறது சுமார் ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கான பேர், குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இலகுவாக வந்து அவங்க பங்கேற்கக்கூடிய வகையில் மாநாட்டினுடைய திடல் என்பது அமையப்பெற்றிருக்கின்றது. எல்லாருமே வந்து முக்கியமாக கேட்குறது என்ன அப்படின்னாக்க, பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் எங்கெங்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்கன்னு. பார்க்கிங் வந்து உங்களுக்கு நாலு இடத்துல அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் என்ட்ரன்ஸில் உள்ளே வரக்குள்ளேயே உங்களுக்கு பார்க்கிங் இலகுவாக தெரிகிற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே பதாகைகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. எந்தெந்த இடம்னு சொல்லிட்டு வழியும் வந்து அந்த பார்க்கிங் ஃபெசிலிட்டிக்குரிய அந்த மேப் மாதிரியுமே அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. மாநாட்டினுடைய திடலை சுற்றியும் பார்த்தோம் அப்படின்னாக்க பதாகைகள் என்பது வைக்கப்பட்டிருக்கின்றது. பாட்டாளி மக்கள் கட்சி செய்த சாதனைகள், பாட்டாளி மக்கள் கட்சி வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள், பாட்டாளி மக்கள் கட்சி தமிழக அரசுகிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து எல்லாமே பேசியிருக்கிறாங்க. அது குறித்தான திட்ட விவரிக்க முடியல எங்க எல்லா இடத்துலையுமே பதாகைகள் அமைச்சிருக்கிறாங்க. இன்னொன்று கம்பல்சரி, மாநாட்டிற்கு இடது பக்கமாக மாநாட்டிற்கு இடது பக்கமாக பெண்களுக்கான கழிவறை வசதியும், மாநாட்டிற்கு கிழக்கு புறமாக நேர் எதிரே ஆண்களுக்கான கழிவறை வசதியுமே செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்க வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் மதியம் மூணு மணிலேருந்து இரவு வரைக்குமே, மதியம் மூணு மணின்றதை விட கூடுதலாகவே ஒரு மணிலேருந்து வரக்கூடியவங்களுக்கு உட்காரும் வகையிலையுமே அவங்க தண்ணி குடிக்கிற வகையில் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ், டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இந்த மாநாட்டினுடைய திடலை சுற்றியுமே அமைக்கப்பட்டிருக்கின்றது. பெண்கள் வந்தாலும் சரி அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்கும் விதமாக எல்லோருக்குமே வந்து ஏறத்தாழ இரண்டாயிரம் காவலர்கள் இந்த மாநாட்டினுடைய பணியில ஈடுபட இருக்கிறாங்க. காவலர்கள் மட்டுமின்றி முக்கிய வழிகாட்டிகள், அதாவது இந்த டெக்னாலஜிக்கல் டீமுமே இங்கே இருக்கிறாங்க. அண்டன் பார்த்தோம் அப்படின்னாக்க தன்னார்வலர்களுமே இந்த மாநாட்டினுடைய மேடைகளில் ஏறி மாநாட்டினுடைய நிகழ்வு குறித்து பேச இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி என்ன அப்படின்னா, நம்ம மாநாட்டினுடைய அந்த போஸ்டர்ல பார்த்துருப்போம், வன்னியர் சங்கம் நடத்தும் சோழ மண்டல சமுதாய சமூக நல்லிணக்க மாநாடு. வன்னியர் சங்கத்தின் சார்பாக ஒரு சமூக நல்லிணக்க மாநாடு நடக்கவிருக்கிறது. இந்த மாநாட்டில் இஸ்லாமிய மதத்தினுடைய ஜமாத்தார்கள், கிறிஸ்துவ மதத்தினுடைய பாதிரியார்கள், இந்து மதத்தினுடைய சுவாமிகள் போன்றவைகள் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. அடுத்தது அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் மற்றும் பல்வேறு சாதிய சங்கங்களினுடைய இயக்கங்களினுடைய தலைவர்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சாதியுமே அல்ல எல்லாமே ஒரு சிறுபான்மை சமூகத்திலிருந்து பெரும்பான்மை சமுதாயம் வரைக்குமே அந்தந்த இயக்கங்களினுடைய கட்சிகளினுடைய தலைவர்கள் எல்லாமே நீங்க பார்க்கக்கூடிய இந்த மாநாட்டினுடைய இடத்துல தான் உட்கார இருக்கிறாங்க. ஏறத்தாழ மாநாட்டினுடைய மேடையை பற்றி நம்ம அவசியம் பேசி ஆகணும். நூறு அடிக்கு இந்த மாநாட்டினுடைய மேடை என்பது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள் புகைப்படம் இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்து திரு ஜி கே எம் அவர்கள், அடுத்து திரு பூத்த அருள்மொழி ஐயா அவர்கள், அடுத்தது மாவீரன் திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய புகைப்படம் என்பது மையத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்தது திரு மா க ஸ்டாலின் அவர்கள், அடுத்து திரு வைத்திய அவர்களுடைய புகைப்படங்கள் என்பது மாநாட்டினுடைய முகப்பில் இடம்பெற்றிருக்கின்றது. எல்லாத்துக்கும் மேல நம்ம எப்படி சொல்றதுன்னு தெரியல, வந்த உடனே எல்லாருக்குமே ஒரு பூரிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ருத்ரவன்னியனுடைய ஒரு ஆக்ரோஷமான அந்த சிலை அமைப்பு முழுமையா நாம இதை எங்க பார்த்திருக்கோம்னா, பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டில் தான் இந்த சிலை அமைப்பை நம்ம பார்த்திருப்போம். அதற்கு பின்பாக பதினோரு வருடங்கள் கழித்து நாம இன்னைக்கு இந்த மாநாட்டினுடைய இடத்துல பார்க்கிறோம். மாநாட்டினுடைய மேடை அமைப்பு அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்டமாக இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை இந்த மாநாட்டினுடைய திடலும் மாநாட்டினுடைய இடமும் ஏற்படுத்த இருக்கிறது. நிச்சயமா ஒரு ஒரு பெரிய பிரளயம்னு தான் சொல்லணும். அத்தகைய ஒரு நிகழ்வை மாநாடு ஏற்படுத்தியிருக்கின்றது. மாநாட்டில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாக இருக்கின்றன. எனவே அனைவருமே மாநாட்டுக்கு வாங்க. மாநாடு சரியாக மூணு மணியில தொடங்க இருக்கிறது. இரவு பத்து மணிக்குள்ளாக முடிக்கப்பட இருக்கிறது. மாநாட்டிற்கு வரக்கூடியவர்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் எல்லா வசதியும் செய்திருக்கிறாங்க. எல்லோருமே மிக பாதுகாப்பாக இந்த மாநாட்டில் பங்கேற்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். ஓகேவா?